இன்றைக்கி நம்ம பார்க்குறது இன்னும் ஒரு சிறப்பான இரவு உணவு தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? கருப்பு கவுனி அரிசி வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் 1 டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1/2 டம்ளர் பச்சை பயிறு சேர்த்துருக்கிறேன். 1க்கு அரைவாசி நம்ம பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நல்லா 2-3 தடவை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது 5 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். 1.5 டம்ளர் இருக்குது மொத்தமாக, அதுக்கு 5 டம்ளர் சேர்த்துக்கலாம். 5 டம்ளர் வச்சாலே போதுமாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி ஊறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கடலைக்காய் கேட்டிருந்தாங்க. சரி கடலைக்காய் வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கடலைக்காய் தான் வறுத்துட்ருக்கேன். கடலைக்காய் வந்து இப்போது விவசாயிங்க வீட்டில் எல்லாத்து வீட்லேயுமே முதல்ல எல்லாம் நிறைய மூட்டை மூட்டையாக கடலைக்காய் இருக்கும். இதுதான் ஸ்பெஷலான ஒரு நொறுக்கு தீனியாகவும் இருக்கும் அந்த காலத்துலையெல்லாம். இப்போல்லாம் நிலக்கடலை முத்து தான் நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி தோலோடு அதிகமாக யாரும் பயன்படுத்துறதில்ல. பச்சை நிலக்கடலை அப்படின்னா தோலோடு பயன்படுத்துவாங்க. காஞ்ச காய் வந்து அதிகமாக யாரும் பயன்படுத்துறதில்லன்னு நினைக்கிறேன். இது வறுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா இது தொளிச்சு தொளிச்சு சாப்பிட்றதுக்கு குளிருக்கு அவ்வளோ இதமாக சூப்பராக இருக்கும். டீ வந்து நான் கருஞ்சீரக டீ தாங்க வைக்கிறேன். எப்போவுமே சாயங்கால நேரம் கருஞ்சீரக டீ தான் எப்போவுமே வீட்டில் வைப்போம். டீ குடிக்கிறதா இருந்தால் கருஞ்சீரக டீ, இல்லாட்டி டீ அதிகமாக குடிக்கவே மாட்டோம். நம்ம நாட்டு சக்கரை போட்டு தண்ணி கொதிச்சது இந்த பொடி ஒரு அரை ஸ்பூன், 2 டம்ளருக்கு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அப்படியே மூடி வச்சுருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். கருஞ்சீரக டீ பார்த்திங்கன்னா நல்லா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதே மாதிரி நம்ம கெட்ட கொழுப்பையும் கரைச்சி கொடுக்கும். மூச்சு துப்பெல்லாம் பிடிச்சதுன்னா இந்த டீ போட்டு குடித்தா போதுங்க, உடனே சரியாயிரும். 7-8 வருஷமாக இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். எந்த உடல்நல தொந்தரவும் இல்லை. இது சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பயப்படாமல் இது யார் வேணாலும் நம்ம வந்து குடிக்கலாம். கருஞ்சீரகம் ஒரு பங்கு, ஓமம் ஒரு பங்கு, வெந்தயம் வந்து 2 பங்கு. இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டா போதுங்க. எப்போ டீ வேணுமோ அப்போல்லாம் நாட்டு சர்க்கரையோ பனி வெல்லமோ சேர்த்து நம்ம டீ போட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஊறிடுச்சு. இப்போ அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். யாருக்கு கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துறேன். ஏன் அப்படின்னா கருவேப்பிலையும் சேர்ந்து வேகும்போது அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த கஞ்சியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கருவேப்பிலை இருக்கிற சத்து முழுவதும் அப்படியே கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கவுனி அரிசி கஞ்சியெல்லாம் சரி, மட்டை அரிசி கஞ்சியானாலும் சரி, அதுக்கு ஸ்பெஷலாக பண்ணக்கூடியது பொரியல் தான். பொரியல் எந்த அளவுக்கு நம்ம நல்ல முறையாக பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கஞ்சியை நல்லா சாப்பிட்டுக்குவாங்க, பிரச்சனை இல்லாமல். கஞ்சியா அப்படின்னு கேட்காம சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ கேரட் வந்து நல்லா பிடிக்கும் அவங்களுக்கு அப்படின்ட்டு கேரட்டை வட்ட வட்டமாக அரிஞ்சிட்டு அப்படியே தாளித்து விட்டு உப்பு மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்தால் போதுங்க, கேரட் பொரியல் தயாராகிரும்.
காலையிலையும் மத்தியானம் வந்து நல்லா ஹெவியாக கூட சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் இரவு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டான உணவுகள், அதாவது ஹெவி இல்லாமல் நம்ம ஜீரணத்துக்கு ஈஸியாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜீரணத்துக்கும் நம்ம உடல்நலத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்ம உடல்நலமும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கஞ்சி இருக்கும், அடிக்கடி பண்ணுவோம். மட்டை அரிசிலையும் பண்ணுவோம், இந்த கவுனி அரிசிலையும் பண்ணுவோம். ரெண்டுலேயுமே பச்சை பயிறு சேர்த்து வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா வரகரிசி கஞ்சி அந்த மாதிரி செய்வோம். எந்த கஞ்சி செஞ்சாலும் நம்ம கூட என்ன பொரியல் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். பொரியல் நிறைய இருந்துச்சுன்னா கஞ்சி ஓரளவுக்கு கம்மியாக சாப்பிட்டாலும் நமக்கு தெரியாது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பொரியல் நிறைய சேர்த்து சாப்பிட்றதுனால நார்ச்சத்தும் நமக்கு நிறைய கிடைக்கும். அதனால் நமக்கு பிடிச்ச மாதிரி காய்கறிகளை என்ன காய்கறி வேணாலும் நம்ம வந்து சேர்த்து பொரியல் பண்ணி இது கூட எடுத்துக்கலாம். இந்த கேரட் பொரியல் கஞ்சிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி பீர்க்கங்காய் பொரியல் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே கஞ்சி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கஞ்சி பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. 6 விசில் விட்டால் போதுங்க. கருப்பு கவுனி 1 மணி நேரம் ஊற வச்சா போதும், நல்லா வெந்து வந்துடும். நம்ம இதை அரைச்சி மாவாக வந்து சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமே ஜீரணமாயிரும். நம்ம அப்படியே அரிசி வேக வச்சு எடுத்துக்கும் போது நம்ம நல்லா மென்று சாப்பிடுவோம். அப்போ தான் நம்ம உடலுக்கு எல்லா சத்தும் முழுமையாக கிடைக்கும். அதனால் அரிசி அரைச்சி பவுட்ரு பண்ணாமல் நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். வேகாது அப்படிங்கிற ஒரு காரணம் தான் மாவாக பண்ணி சமைக்கிறதுக்கு காரணம். ஆனால் கண்டிப்பாக இல்லைங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 விசில் விட்டால் போதும், 1 மணி நேரம் ஊற வச்சா போதும், அரிசி சூப்பராக வெந்திருக்கும். நீங்கள் வேணால் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த இரவு உணவு, ரொம்பவே நல்லாயிருக்கும். வயிறு நிறைய சாப்பிட்றத விட சாப்பாடு மனசு நிறைய சாப்பிட்ணுங்க. அந்த மாதிரி திருப்தியாக இருக்கும் இந்த உணவு சாப்பிட்டா. ஸோ இந்த உணவு பிடிச்சதுன்னா நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும். இதில் மத்தியானம் செஞ்ச கொத்தவரங்காய் பொரியலும் சேர்த்து வச்சுருக்கேங்க. அது கூட பொரிச்ச அப்பளமும் சேர்த்து வச்சுருக்கேன். அதே மாதிரிங்க கஞ்சி வந்து நம்ம இறக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியோட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி கஞ்சி நல்லா கெட்டியாயிரும். கொஞ்சம் கெட்டியாக கஞ்சி சாப்பிட்டா தாங்க வயிறு நிறைஞ்ச மாதிரி திருப்தியாக இருக்கும்.